மேடம் கூப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு, சீக்கிரம் வாங்க. வெண்ணிலா என்னாச்சுமா? டைரக்டர் கூப்பிட்டே இருக்காரு, நீ அப்படியே உட்காந்துட்டு இருக்க. சீக்கிரம் போ. இல்ல பாட்டி இன்னைக்கு வேண்டாம், எனக்கு இன்னைக்கு மைண்ட் கொஞ்சம் சரியில்லை பாட்டி. நீங்க புதுமுகம் போனா போட்டுமேனு வாய்ப்பு கொடுத்தா இப்பயே இப்படி பந்தா பண்றீங்க. எல்லாத்தையும் எடுத்து வைங்க, பேக்கப். என்ன வெண்ணிலா இப்படி பண்ணி, இது உனக்கு கிடைச்ச ரொம்ப பெரிய சான்ஸ், அநியாயமா இப்படி மிஸ் பண்ணிட்ட. என்கிட்ட யாரும் எதுவும் கேட்காதீங்க, என்னால இன்னைக்கு சரியா பண்ண முடியும்னு தோணல. பார்த்து பத்திரமா மெதுவா எழும்பி வாங்க வெண்ணிலா. நம்ம ஸ்கூலோட ஆனுவல் டேக்கு அம்மா அப்பாவை வந்து நம்ம கூட பார்ட்டிசிபேட் பண்ண சொன்னா வரமாட்டேங்கிறாங்க. நாம ஏன் அன்பு மாமாவையும் கண்மணி அத்தையும் கூட்டிட்டு போக கூடாது? ஆமா அவங்க வந்தா சூப்பரா இருக்கும். ஆனா பேரண்ட்ஸ்க்கு பதிலா அவங்கள அக்செப்ட் பண்ணுவாங்களா ஸ்கூல்ல? அதெல்லாம் சொல்லிக்கலாம்டா. ஆனுவல் டே அன்னைக்கு என்னோட கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் அவங்க பேரண்ட்ஸோட ஜாலியா இருப்பாங்க மாமா. அங்க எப்படி என்னால போக முடியும்? நீங்க என் கூட ஸ்கூலுக்கு வரீங்களா இன்னைக்கு? உன் ஸ்கூலுக்கு நான் வரணும் அவ்வளவுதானே, கவலையப்படாத நான் வரேன். சித்தி நீங்க என் கூட ஸ்கூலுக்கு வரீங்களா? அம்மா வரலன்னு சொல்லிட்டாங்க, நான் மட்டும் தனியா போறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு சித்தி. உங்களுக்கு நானா ரொம்ப பிடிக்கும், எனக்காக ஹெல்ப் பண்ணுங்க சித்தி, என் கூட வாங்கல. ஐ மாமாவும் வந்துட்டாங்க. ஏய் உங்க சித்தப்பா ஏன் இங்க வந்தாரு? நாங்க தான் வர சொன்னோம் அவரை. இதெல்லாம் உங்க பிளானா? என்ன கண்மணி விட்டா இந்த ஸ்கூலோட ஆனுவல் டேவே நான் தான் அரேஞ்ச் பண்ண சொல்ற போல. சத்தியமா எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. குழந்தைங்க பாவம் கண்மணி, கொஞ்ச நேரம் அவங்களுக்காக நம்ம இருந்துட்டு போயிடலாம். மாயா என்கிட்ட நிறைய சொல்லியிருக்கா, அம்மா விட அத்தையை தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கா. இனி என் ஒழுங்கா ஹோம்ஒர்க் எழுதிட்டு வரதுக்கு அவங்க சித்தி தான் காரணம்னு. இவ்வளவு தூரம் வந்துட்டு நீங்க விளையாட்டு போட்டியில கலந்துக்கலாம் எப்படி மாமா? எங்க ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடிலாம் அவமானமா இருக்கும். ரெண்டு பேரும் வாங்கல ப்ளீஸ்.